வணக்கம் அன்பானவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். கதிரண்ணாண்ட மிக முக்கியமான அந்த உரையை வந்து ரெண்டு காதாலையும் வந்து வடிவா கேட்டு உங்களோட தலைக்குள்ளே வந்து உள்வாங்கி, உங்களோட மூளைக்குள்ளே உள்வாங்கி அதை வந்து உணர்வுள்ள உங்கள் நண்பர்களுடன் கட்டாயம் பகிருங்கள். நீங்கள் ஒரு ஈழத்தை, உங்களோட ரத்தம் வந்து உண்மையான ஈழத்தமிழ் ரத்தம் என்றால் இந்த உரையை, கதிரண்ணன் இந்த உரையை வந்து கட்டாயம் காது கொடுத்து கேட்டு உங்களோட மனதுக்குள்ளே இது இவர் கதிரண்ண கதைக்கிற சரியான்னு உள்வாங்கி மற்றவர்களும் கட்டாயம் கடத்துங்கள். இதை கேளுங்கள்.
வடக்கு கிழக்கு தாயகமாக கொண்ட ஈழத் தமிழர்கள் அனைவருக்கும் ஈழத் தமிழர்கள் கருத்தரங்கம் சார்பாக வணக்கங்கள். கார்த்திகை 27 எமது உரிமைக்காக, அடுத்த தலைமுறைக்காக இலட்சியங்களை தாங்கி நின்ற தோள்களின் சபதங்களும் அவர்களின் சுமைகளையும் நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய இந்த கார்த்திகை எமது ஈழத்தமிழர்கள் வாழ்வில் தொடர்ச்சியாக வரத்தான் போகிறது. இந்த இலட்சியத்தையும் நாங்கள் தொடர்ச்சியாக சுமக்கப் போகின்றோமா அல்லது இப்படியே காலங்களை வீணடிக்கப் போகின்றோமா? இந்த காலங்கள் வீணடிப்பதால் சர்வதேசத்தின் அரசியலும் எமது வடக்கு கிழக்கு தாயக பூமியின் அரசியலும் எங்கே எந்த இடத்திற்குள் போய் செல்லப்பட போகிறது என்பதை தயவு செய்து இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த காணொலியை நேரம் இல்லாத போதும் எப்படியாவது கேட்டுக்கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஈழத் தமிழர்களும் நீங்கள் இன்று இந்த கார்த்திகையில் இந்த காணொலியை தயவு செய்து செவிமடுங்கள். சர்வதேசம் என்ன விலை விதித்திருக்கிறது? எமது வடக்கு கிழக்கில் இந்த பெரும்பான்மை சிங்கள தேசம் என்ன அரசியல் விலையை விதித்திருக்கிறது என்பதை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சர்வதேசத்தில் இந்த 2 ஆண்டுகளும் இந்த சிலை பொறுமையோடு வந்து சாட்சியங்களாக நின்று கொண்டு இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளுக்குள் இருக்கின்ற மனித உரிமை சார்ந்த அமைப்புகளோடு உரையாடிய காரணங்களாகவும் இந்த சர்வதேசத்தில் ஈழத் தமிழர்களினுடைய அரசியல் சித்தாந்தங்களும் அரசியலும் கடுகளவு கூட முன்னேற்றம் இல்லை என்கின்ற இந்த உண்மை செய்தியை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். வடக்கு கிழக்கில் இன்று விற்பனை பொருளாக இருக்கின்ற நாடாளுமன்றமும் படம் காட்டுகின்ற அரசியலும் இருக்கின்ற அரசியலை அழித்துச் செல்லுகிறது என்பதையும் எமது அன்புக்குரிய வடக்கு கிழக்கை தாயகமாக கொண்ட ஈழத்தமிழர்கள் முதலில் நீங்கள் தெளிவாக வேண்டும். இந்த சர்வதேச அரசியலும் தேசிய அரசியலும் நாம் எப்படி கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற யூகங்களை வகிக்காமல் நாம் எமது இந்த கார்த்திகை தெய்வங்களினுடைய இலட்சியங்களை மீட்டுவிட முடியாது. இந்த 16 ஆண்டுகளும் உலகம் எமக்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கிறது, நாம் உலகத்திற்கு என்ன செய்தியை சொல்லியிருக்கின்றோம், வடக்கு கிழக்கில் எமது அடுத்த தலைமுறைகளுக்கு எந்த அரசியலை நாங்கள் நிரூபிக்கின்றோம் என்பதையும் இந்த கார்த்திகையில் உங்களை தட்டி ஒரு முறை பாருங்கள். சர்வதேசம் சொல்கிறது, நாம் ஒற்றுமை இல்லாத பண்புகளோடு வடக்கு கிழக்கை சுயநிர்ணய உரிமையில் அலங்கரிப்பதற்கு நாம் தயாராகவில்லை என்கிறது. ஒரு நிழல் அரசில் வாழ்ந்த ஒரு இனத்தின் சதாப்தத்தை குழி தோண்டி புதைத்திருக்கின்ற இந்த சர்வதேசம் திட்டமிட்டு இந்த திட்டத்திற்குள் நீங்கள் 16 வருடங்களாக உங்களை மாய்த்து கொண்டு நிற்பதுதான் இங்கே வேடிக்கையான விடயங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். அப்ப சர்வதேசம் என்ன சொல்ல வருகிறது? ஒரு நிழல் அரசு செய்து காட்டிய, எமக்கு கற்பித்து காட்டிய விடயங்களுக்குள் நாங்கள் நிற்கின்றோமாக இருந்தால் இங்கே அதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழீழ விடுதலை புலிகள் எதையெல்லாம் செய்யக்கூடாது இந்த இனத்தினுடைய சுயநிர்ணய உரிமைக்காக என்று சொன்னார்களோ, பார்த்து பார்த்து கட்டி வளர்த்தார்களோ, இந்த 16 ஆண்டுகளும் அதையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு இவர்கள் புதுயுகம் படைக்கின்றோம் புதுயுகம் படைக்கின்றோம் என்று இன்று 22 ஆசனங்களில் இருந்து 16 ஆசனங்களுக்கு வரப்பட்டு இன்று 8 ஆசனங்களில் நிற்கின்றோம். இனி வருகின்ற காலம் 3 ஆசனங்கள் அல்லது 4 ஆசனங்களுக்கு மேல் நாங்கள் பெற முடியாத ஒரு அரசியல் நுட்பமான நுணுக்கமான முறையில் எம்மவர்களை பெரும்பான்மை சிங்கள தேசம் எம் கையை வைத்துக் கொண்டே எம் கண்ணை குத்துகின்றார்கள். அப்ப சர்வதேசம் என்ன நினைக்குது என்றால், இந்த சிலை பொறுமையோடு வந்த நாங்கள் சர்வதேசத்தில் ஓடி ஓடி எங்கே என்ன நடத்திருக்கிறது என்று பார்த்தோம் என்றால் இங்கே ஒன்றுமே நடைபெறவில்லை. வந்த பொறிமுறைகள் அத்தனைகளுக்கும் உள்ளகம் வேண்டாம் வெளியகம் வேண்டும், வெளியக வேண்டும், வெளியக வேண்டும் சொல்லிக்கொண்டே நின்றார்களே தவிர, நின்றோமே தவிர, இதை எடுத்து செல்லுவதற்கு இங்கே யாரும் தயாராக இல்லை. ஒரு குறிப்பிட்டவர்கள் மட்டும் இதற்குள் நின்று கொண்டு இந்த பொறிமுறைகளையும் இந்த ஐக்கிய நாடுகள் சபைகளையும் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்ப மிகுதியான மக்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இந்த எங்களுடைய தேசிய தலைவர் அவர்கள் சொன்னது போன்று இந்த இலட்சியம் துடைத்தல் எங்கே இருந்து துடைக்கப்படுகிறது என்று பார்த்தோம் என்றால், அது 17ஆம் தேதி 5ஆம் மாதம் 2009 துடைக்கப்பட்டு, அதற்கு பின் எங்களினுடைய அடையாளமாக இருந்த வீட்டு கட்சி இன்று இலங்கை நீதிமன்றம் வரையிலும் அது தேக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. புதிதாக கட்சிகளை முளையிட்டு முளையிட்டு இன்று வரை ஒரு ஒற்றுமை இல்லாத பதத்தை மக்களுக்கு காட்டியிருக்கின்றார்கள். இதே போன்றுதான் புலத்திலும் கண்ட அமைப்புகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு ஒரு ஈழத்தமிழன் தலைமைச் செயலகம் என்று வைத்து விடாத அளவிற்கு இவர்களுடைய அரசியல் இருக்கிறது. அப்ப உலக தேசத்தில் ஒரு விடயம் செய்கிறார்கள் என்னவென்றால், இன்று அவர்களுடைய அஜெண்டாவும் எப்படி இருக்கிறது என்றால், எப்படியாவது எங்களை ஒரு இலங்கையராக வாழ வைத்து விட வேண்டும். அப்போ ஒரு இலங்கையராக வாழ வைத்து விட வேண்டும் என்றால் அதற்குரிய வேலை திட்டங்களை செய்ய வேண்டும். அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உலக அரங்கினால் சிங்கள தேசமும் இந்தியாவோடும் சேர்ந்து அவர்கள் ஒரு பெரும் வேலை திட்டத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எம்மவர்கள் எல்லோரும் பாராளுமன்றத்தில் ஒருவர் அன்னையை பற்றி பேசிவிட்டார் என்றதும் மாறி மாறி அவரின் குரல்களை போட்டுக்கொண்டு திரிகின்ற இந்த ஊடக அலங்கோலங்கள் ஈழத்தமிழரின் அரசியலை துடைத்தெறிந்தார்கள். இதே போர் முடிந்த பிறகு 2010க்கு பிறகு இந்தியாவில் மேடை மேடைகளாக இதே தேசிய தலைவர் அவர்களை கூவி கூவி வித்தவர்கள் அதை ஆவண்டு பார்த்து கொண்டு எம்மவர்களும் இங்கே வடக்கு கிழக்கில் இந்த அரசியலை கட்டியெழுப்பாத அளவு எங்கேயோ இருந்து வந்தவர்களை எல்லாம் கையளித்து விட்டு ஓடி போய் ஒளிந்தது போல் ஒளிந்து கொண்டார்கள். நாங்கள் புலத்திற்கு வந்து இன்று 3 ஆண்டுகளுக்குள் காலடி எடுத்து வைக்கின்றோம். நேரங்களையும் காலங்களையும் டிக்டாக்கில் கடத்தி கொண்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அவர்கள் வேலைக்கு போவது, பிறகு இருக்கின்ற நேரங்களுக்கு வருவது, கலந்துரையாடுவது, செயல் வடிவம் இல்லை. ஆனால் சர்வதேசம் வேலை செய்கிறார்கள் எப்படி என்றால், இறுதியாக இந்த 2030க்குள் ஈழத்தமிழர்களுடைய இந்த இனப்பிரச்சனையை இலங்கையோடு கலந்துவிட வேண்டும் என்பதற்காக பல வேலை திட்டங்களை செய்கிறார்கள். இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இன்று கனடாவில் தூவி எழும்பப்பட்டிருக்கிறது, கனடாவில் புலிக்கொடிக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார்கள் என்று இன்று மார்பு தட்டிக் கொள்ளுகின்றார்கள். உண்மையிலே அன்புக்குரியவர்களே, நீங்கள் ஒரு அரசியலேனும் ஒரு இனத்தினுடைய அபிலாசைகளோடு மாவீரர்களுடைய கனவுகளோடு உலக அரசியல் ஈழத்தமிழர்களை சுற்றி என்ன வலைப்பின்னல் பின்னப்பட்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் தமிழீழ விடுதலை புலிகளின் காலத்தில் அவர்கள் இந்த உலக பரப்பில் இந்த கல்வெட்டுக்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய கொடிகளாக இருந்தாலும் சரி, ஏன் அவர்கள் உலக தேசத்தில் பறக்க விடவில்லை என்பதை ஏன் உற்றுகூர்ந்து கவனிக்காமல் உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு அரசியலை கற்பிக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே வேதனை. நாங்கள் இங்கே வந்து பார்த்தோம் என் அன்புக்குரிய ஈழத்தமிழர்களே, இன்று புலத்தில் இருக்கின்ற அம்மா அப்பாவினுடைய வயதானவர்கள் அவருடைய பிள்ளைகள் என்று திருமணங்கள் செய்து அவருடைய பிள்ளைகளாக வாழ்கின்றார்கள். அப்ப இங்கே அவர்களுடைய எமது முதல் வந்து இந்த உறவை பாலத்தை ஏற்றுக்கொண்ட புலம்பெயர்ந்த மக்களினுடைய சதாப்தம் இங்கே முடிவடைந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பிள்ளைகளும் அவர்களும் தான் இங்கே இருக்கின்றார்கள். அப்ப இவர்களுக்கு என்ன நடக்குது என்றால், கூடி வாழ்வது என்கின்ற ஒரு ஏற்பாட்டை இந்தியாவில் இருந்து 3 வருடங்களுக்கு முன் இந்த சிலை பொறிமுறையை கொண்டு வருவதற்கு முன் இந்தியாவால் ஒரு பெரும் காய் நகர்த்தப்பட்டது. அந்த இடத்தில் அவர்கள் ஐக்கிய நாடுகள் சபைகளில் தாங்கள் தங்களுடைய பூர்வீகம் கொண்டவர்கள் ஒவ்வொரு நாட்டு பூர்வீகத்தோடும் வாழ கற்றுக்கொண்டார்கள் என்று பல நாடுகளை உள்ளடக்கி விவரங்களையும் கையளித்திருக்கின்றார்கள். அப்ப இன்றைக்கு ஈழத்தமிழருடைய இலட்சியத்தை துடைத்து எறிவதற்கு ஒரே ஒரே வழி இருக்கிறது என்னவென்றால், ஒரு சித்தாந்தம். இங்கே வந்தவர்கள் உயிர் நீத்து போகின்ற பிறகு இவர்களுடைய பிள்ளைகள் இவர்களும் உயிர் நீத்து போகின்ற பிறகு இவர்களினுடைய மூன்றாவது சந்ததியான பிள்ளைகள் இங்கே வாழப்போகின்றார்கள். அப்ப அவர்களுக்கு இன்னும் ஒரு 10 ஆண்டுகளோ ஒரு 15 ஆண்டுகளோ இன்னும் தேவைப்படுகிறது. அப்ப அதற்காக இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், தங்களுடைய இப்ப கனடா போன்ற நாடுகள் இந்த கொடியை காட்டுகின்றார்கள், மாயை போன்று இங்கே நினைவு தூவி வைக்கப்படுகின்றார்கள். ஆனால் ஐக்கிய நாடுகள் சபைகளில் ஒரு பொறுமுறையை எடுத்து உள்ளக விசாரணை வேண்டாம், நாங்கள் ஐசிசிக்கு கொண்டு போகின்றோம் அல்லது ஐசிஜேக்கு கொண்டு போகின்றோம் என்று இவர்கள் நிற்கின்றார்கள் அல்ல. அப்ப எம்மவர்களுக்கு இது ஒன்றும் புரியாமல் கனடா கொடியை ஏற்றிருக்கிறது தங்களோடு என்றால் அது அவர்களுடைய அரசியலுக்காக, அவர்களுடைய பொருளாதாரத்துக்காக. கனடாவில் பொறுத்தளவில் ஈழத்தமிழர்கள் பெரும்பான்மை மக்கள் நல்ல வசதியாகவும் நல்ல படித்து நல்ல இடங்களை சென்றடைந்து ஒரு அரசியலை கனடாவில் மேற்கொள்ளக்கூடிய பக்குவங்களோடு அவர்கள் வாழுகின்றார்கள். அப்ப அங்கே இருக்கின்ற இடம்பெயர்ந்த பெற்றோர்களுடைய பிள்ளைகளின் பிள்ளைகள் அவர்கள் அங்கே இருந்து கொண்டு அவர்களுடைய அரசியலுக்காக இந்த நகர்வுகளை மேற்கொள்ளுகின்றார்கள். இதனால் ஈழத்தமிழர்களுக்கு என்ன லாபம் அல்லது இந்த மடிந்த மாவீரர்களுடைய இலட்சியங்களுக்கு என்ன வலுவை சேர்க்கும் என்று பார்த்தீர்கள் என்றால், இந்த மடிந்த மாவீரர்களுடைய இந்த இலட்சியத்துக்குரிய வலு இங்கே தோற்கடிக்கப்படுகிறது. அப்ப அவர்கள் என்னவென்றால், நாங்கள் கூடி வாழுகின்றோம், உலகமெங்கும் பரந்து விரிந்து எல்லா நாட்டவர்களோடும் நீங்கள் ஈழத்தமிழர்கள் வாழ்ந்து விட்டீர்கள், உங்களுடைய அம்மா அப்பா இங்கே வாழ்ந்து உங்களை பெற்று நீங்களும் எங்களோடு வாழுகிறீர்கள் என்கின்ற இந்த கூட்டு வாழ்க்கையை இந்த இந்தியா எடுத்த இந்த அஜெண்டாவை சரியான முறையில் செய்கின்றார்கள். அப்ப உண்மையிலே நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், இந்த உலகத்தில் கனடாவிலோ லண்டனிலோ பிரான்சிலேயோ எங்களுடைய கல்லறைகளோ அல்லது கொடிகளோ ஏற்றப்பட்டு இதை நாங்கள் பெரிதாக பார்ப்போம் அல்லது இது எமக்கு விடிவென்று நினைக்கிறீர்கள் என்றால், இதுதான் நீங்கள் மாவீரர்களுக்கு செய்கின்ற மிக பெரும் துரோகம். அவர்கள் இதையெல்லாம் மறந்து இந்த மூன்றாவது தலைமுறை பிள்ளைகளை இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தேசியத்தை கதைக்காத பால் உங்களுக்கு உங்களுடைய நினைவுகள் உங்களுடைய அடையாளங்களோடு நீங்கள் இங்கே வாழுங்கள் என்கின்ற அந்த சொற்பதத்தை அவர்கள் செய்கின்றார்கள். இதைத்தான் அவர்கள் காலனித்துவ நீக்கத்திற்கு பிறகு ஒரு இனம் எப்படி வாழ வேண்டும் என்கின்ற மனித உரிமை கவுன்சிலிங்கோடு இந்த உலகம் பரப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் எம்மை ஒரு இலங்கையராக வாழ வேண்டும், ஒரு கனடியனாக வாழ வேண்டும், ஒரு இந்தியனாக வாழ வேண்டும், ஒரு மலேசியனாக வாழ வேண்டும் என்கின்ற பதாதத்தோடு தான் இங்கே இந்த வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே மாவீரர்களுடைய இலட்சியத்தை நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டும் என்றால் யூகங்களை வகிக்க வேண்டும். இந்த உள்ளகத்துக்குள் நாங்கள் நின்று கொண்டு இப்படியே மாறி மாறி இங்கே வந்த அந்த தலைமுறை அவர்கள் இறந்து விடுவார்கள், இவர்களுடைய அம்மா அப்பா இறந்து விடுவார்கள், இறந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப இவர்கள் இங்கே பிறந்தவர்கள், இந்த நாட்டோடு பழக கற்றுக்கொண்டவர்கள். இவர்களை ஒரு பூச்சாண்டி போன்று உலக சர்வதேச அரசியல் இங்கே கட்டி போடுகிறது. இதுக்கு பேர் கட்டி போடுவது என்பது. இந்த கட்டி போட்டலை எங்களுடைய தேசத்தில் ஏற்றுவதற்குரிய அரசியலை நாங்கள் வேலை திட்டம் செய்ய வேண்டும்.
இப்ப ஒரு விடயம் இருக்கிறது என்னவென்றால், தமிழீழ விடுதலை புலிகளுடைய அமைப்புகள் இருந்தவர்கள் மிக கச்சிதமான முறையில் இந்த உலக தேசத்தினால் வளைக்கப்பட்டார்கள். அவர்கள் என்னவென்றால் ஒரு போராட்டத்தை செய்கின்ற போது நீங்கள் செய்யுங்கள் என்று ஊக்குவிக்கின்றார்கள். அந்த போராட்டம் யாருக்காக செய்யப்படுகிறது, அந்த போராட்டம் யாரிடம் கையளிக்கப்படுகிறது, இந்த போராட்டத்துக்கு பின் என்ன செய்தி சொல்லப்படுகிறது, இதை சர்வதேசம் எப்படி ஏற்றுக்கொள்ளுகின்ற என்ற விதிமுறையை இங்கே வகிக்காத ஒரு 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 மிக பலமான அமைப்பு இல்லாமல் இந்த புலம் இங்கே தவித்து கிடக்கிறது. அந்த புலத்தை பொறுத்த அளவில் என் அன்புக்குரிய மக்களே, அவர்கள் எங்களுடைய அடையாளங்களை எமக்குள் திணிக்கின்றார்கள், எம் மக்களும் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றார்கள். நாங்கள் கனடாவில் புலிக்கொடி பறப்பதற்கு இந்த கார்த்திகை செய்தவங்கள் மடிந்தவர்கள் அல்ல. லண்டனில் ஒரு கல்லறை வைப்பதற்கு நாங்கள் உரிமை கேட்டு நின்றவர்கள் அல்ல. இதை இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கும் வளர்ந்த பிள்ளைகளுக்கும் முன்னோர்கள் அரசியலை, தேசிய அரசியலை கற்பிக்காததால் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். நான் இங்கே வந்து அவர்களுடைய சில அமைப்புகளோடு அவருடைய விவரங்கள் அவருடைய எல்லாம் எடுத்து அவர்களை ஆய்வு செய்கின்ற போது அவர்கள் வெளியிடுகின்ற புத்தகங்கள் எல்லாமே அவர்கள் உலகத் தமிழர்களாகவே பதப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். ஒரு மாவீரரினுடைய வரலாற்றை சொல்லுகின்றவர்கள் ஒரு உலகத் தமிழர் அமைப்பாக இருக்கின்றார்கள். இந்த இடத்தில் தான் நாங்கள் எங்களுடைய அன்புக்குரியவருக்கு சொல்லுகிறோம், நாங்கள் பொருளாதாரம் என்கின்றது, பொருளாதார அரசியல் என்பது ஈழத்தமிழர்களுக்கு உலகத் தமிழர்களாக இருக்க வேண்டும் என்று. அப்ப இவர்கள் விற்பனைக்காகவே உலகத் தமிழர் என்கின்ற பதத்தை கொண்டு வருகின்றார்கள், உணர்வுகளாக இல்லை. அப்ப ஏனென்றால் தமிழீழ விடுதலை புலிகள் இந்த தமிழீழத்தில் எந்த ஏடாக இருந்தாலும் அது தமிழீழம் என்கின்ற கோட்பாடோடு இருந்தது. ஒரு புத்தகம் வெளியிட்டாலும் சரி, ஒரு இது இணையத்தாள் வெளியிட்டாலும் சரி, ஒரு திரைப்படம் வெளியிட்டாலும் சரி, அது தமிழீழம் என்கின்ற பதத்தோடு இருந்தது. அப்ப ஒரு மனிதன் ஈழத்தமிழன் தன்னுடைய மாவீரர்களை கௌரவிக்க வேண்டும் என்றால் அவன் உலகத்தில் எங்கு வாழ்ந்தாலும் அவன் பிரச்சனை இல்லை. பிரான்சில் வாழ்பவனா, கனடாவில் வாழ்பவனா, லண்டனில் வாழ்கின்றவனா, ஜெர்மனியில் வாழ்கின்றவனா, சுவிஸில் வாழ்கின்ற எதுவும் பிரச்சனை இல்லை. அவன் இது ஈழமாக அடையாளப்படுத்த வேண்டும். அவன் தன்னை ஒரு ஈழத்தமிழனாக அடையாளப்படுத்த வேண்டும். ஆனால் அவன் ஒரு மாவீரரின் வரலாறை சொல்லி அவன் அங்கே உலகத் தமிழராக தன்னை அடையாளப்படுத்துகின்றான். அப்ப ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இந்த மிகுதியாக இருந்த இந்த அரசியல் பிரமுகர்கள், ஈழத் தமிழர்களில் இருக்கின்றவர்கள் இந்த இனத்தினுடைய அபிலாசைகளையும் இந்த கல்லறை நாயகர்களுடைய இந்த சுமையையும் உடைத்து நொறுக்கிவிட்டு இந்த கார்த்திகையில் விளக்கேற்ற நினைக்கின்றார்கள். எனவே உங்களை ஒரு முறை தட்டி பாருங்கள். எம்மை சுற்றி சர்வதேசம் என்ன வலைகள் பின்னப்படுகிறது? இன்னும் 16 ஆண்டுகளில் நீங்கள் எப்படி மௌனமாக்கப்பட போகிறீர்கள்? எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். 2030களில் அவர்கள் செய்திருக்கின்ற மோகன் மெட்ரிஸ் பீனிக்ஸ் அவர்கள் பேசிய விடயங்களும் இதே வடமாகாணத்தில் இருந்து 4 ஆசனங்களை கொடுத்த இந்த அயோக்கிய தனமும் எம் கல்லறை நாயகர்களினுடைய இந்த இலட்சியத்தை தூக்கி சுமக்காமல் எறிந்து நிற்கின்றீர்கள் என்பதும் படங்கள் காட்டுகிறீர்கள் என்பதும் தான் உண்மை. உண்மையிலேயே சர்வதேசம் எம்மோடு அல்ல. நாம் அவர்களை தேடி போய் ஒரு வேலை திட்டத்தை செய்தவர்கள் கிடையாது. இங்கே இருக்கின்ற பிள்ளைகளுக்கு இருக்கின்றவர் மாயை கருத்துக்களை சொல்லி இருக்கின்றார்கள். எமது மண்ணில் அரசியலை நாம் நிறுவாமல் இவர்கள் சர்வதேசத்திடம் வாக்கெடுப்புக்கு செல்வதற்கு ஒவ்வொரு இடங்களாக சென்று எங்களை வாக்கெடுப்பு போவதற்கு வலியுறுத்துங்கள் வலியுறுத்துங்கள் என்று நிற்கின்றார்களே தவிர, இதை சர்வதேசம் ஏற்குமா அல்லது காலனித்துவ அரசியலின் பின்பாடு இந்த சட்டக்கோவையில் இருக்கின்ற விடயங்கள் இதற்கு செல்லுபடி ஆகுமா என்பதை இவர்களுக்கு புரியாமல் இங்கே அந்த இளையோர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தத்தில் அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள், அரசியலை புரிந்து கொள்ளுங்கள். இந்த கார்த்திகை தெய்வங்கள் எதற்காக உயிர்களை தந்தார்களோ அந்த வழிகளை புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உணர்வுகள் என்று சொல்லி உலக தேசத்தில் படங்காட்டுகின்றது, அது இந்த கல்லறை நாயகர்களுக்கு விருந்தாக்கப்படாது, அவர்களுடைய இலட்சியத்திற்கு வலு சேர்க்கப்படாது. எனவே வடக்கு கிழக்கில் நாங்கள் எங்களுடைய அரசியலை தெளிவார்ந்து முன்னெடுக்காமல் விட்டால் இந்த சதாப்தம் 2030 இங்கே முடிவடை. இந்த கல்லறை நாயகர்களை சுமப்பதற்கு வியாபாரம் செய்கின்ற வியாபார கூட்டமே, உன்னை நீ மாற்றிக்கொள். என் தேசத்தில் அரசியலை நிறுவ முடியாமல் சிங்களத்தோடு சேர்ந்து கபட நாடகம் ஆடுகின்ற கழுகு கூட்டமே, என் மன்னவர்களின் விதைகளில் விதைந்த அந்த நாட்களையும் அவர்கள் உடம்புகளில் வாங்கிய அந்த வேட்டுக்களையும் நீ உன் மனதில் கொஞ்சம் நிறுத்திப்பார். உன்னுடைய நாடகங்களுக்கு எம் தலைவரோ எம் மாவீரர்களோ இங்கே உன் வாழ்வுக்காக நீ சூறையாடுகிறாய். என் அன்புக்குரியவர்களே, எம் இனத்தை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை விழித்துக் கொள்ளுங்கள். ஒருமித்த இலங்கையர்களாக வாழ வேண்டும் என்று இன்று சர்வதேசம் 1ஆம் தேதி 1ஆம் மாதம் 2026 அமைதியாக பிரகடனப்படுத்துகின்றார்கள். அமைதி உரிமைகளோடு மனிதர் வாழ வேண்டும் என்று பிரகடனப்படுத்துகின்றார்கள். எனவே என் அன்புக்குரியவர்களே, நாம் எமது தேசத்திற்காக போராட வேண்டுமே தவிர இடம்பெயர்ந்து வந்தவர்கள் நாங்கள் இடம்பெயர்ந்தவர்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் தமிழீழ விடுதலை புலிகள் செய்தார்கள். நாங்கள் இந்த நாடோடு வாழ வேண்டும், எமது அடையாளங்களை இந்த நாடுகளோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அது எம்மை அழித்துவிடும். தமிழீழ விடுதலை புலிகள் கற்றுத்தந்த அரசியலை எங்கள் புன்னகை அரசர் எங்கள் மரியாதைக்குரிய அண்ணா தமிழ்ச்செல்வன் அவர்கள் கற்றுத்தந்த பாடங்களை எங்கள் ஒரே ஒரே குரல் எங்கள் தேசத்தின் நன்றண்ணா கற்றுத்தந்த குரலை ஏன் மறந்து செல்லுகின்றீர்கள்? நாம் எமது மண் விடுதலையாக வேண்டும். நாம் அதுவரை ஒரு அகதிதான். இந்த பலாதத்தோடு நாங்கள் இருக்க வேண்டும். நாம் அகதி இல்லை என்று சொல்லுகின்ற போது எம் மண் சிதைக்கப்படும். எம் மறவர்களுடைய தியாகம் இங்கே புலம்பெயர்ந்த நாட்டவர்களோடு சிக்கப்படும். எனவே இந்த அரசியலை தெளிவாண்டு சிந்தியுங்கள். நுணுக்கமான அரசியலை கற்றுக்கொள்ளுங்கள். அரசியலின் மாண்பு என்ன, அரசியலின் சூட்சமம் என்ன, ஈழத்தமிழரின் மடிந்தவர்களின் தியாகங்களின் அரசியல் என்ன புரிந்து கொண்டு உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இங்கே நடக்கின்ற விடயங்கள் அத்தனைக்கும் பொறுப்பு இன்று இருக்கின்ற நீங்களே. எனவே அன்புக்குரியவர்களே, இந்த கார்த்திகை நாளில் ஏதேனும் ஒரு வழியில் எமது மாவீரர்களின் இலட்சியங்களை நாங்கள் பாதுகாக்க வேண்டும். இந்த உலக வரைக்குள் நாங்கள் சிக்கப்படக்கூடாது. புலத்தில் இருக்கின்ற நாம் ஒரு இடம்பெயர்ந்தவர்கள் என்ற எண்ணமே எமக்குள் இருந்தால் தான் இந்த மறவர்களினுடைய கனவுகளை நாங்கள் நினைவாக்க முடியும். நாங்கள் இங்கே கல்லறைகளை வைப்பதாலேயோ, கொடிகளை இங்கே அவர்கள் நமக்கு அங்கீகாரம் தருவதாலேயோ இங்கே நாங்கள் இந்த மறவர்களுடைய உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அவர்கள் எதற்காக மடிந்தார்களோ அந்த உரிமைகளையும் இங்கே பெற்றெடுப்பதில் தவறி நிற்கப் போகின்றோம். எனவே 2030க்கு பிறகு இந்த உலகம் நடத்துகின்ற இந்த நாடகத்தில் இருந்து அரசியலை விழிப்போடு எல்லோரும் புரிந்து கொண்டு தமிழீழ விடுதலை புலிகள் கற்பிக்காததை நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு கற்பித்து இந்த வரலாற்று பாவங்களை செய்யாதீர்கள். நாங்கள் ஒரு அகதி. புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கின்ற மக்கள் நீங்கள் எப்போதும் நான் ஒரு அகதி, என் மண்ணை விட்டு வந்திருக்கின்றேன், இங்கே எனக்கு அந்த அடையாளம் தேவையில்லை, எனக்கு தேவை என் மண்ணில் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். இந்த வலை பின்னல்களுக்குள் சிக்கப்பட்டீர்கள் என்றால் இலங்கையில் வாழுகின்ற, வடக்கு கிழக்கில் வாழுகின்ற எம் மக்களும் மனித மாவீரர்களும் ஒரு இலங்கையனாக வாழப்போகின்றார்கள். நீங்கள் கனடியனாக, கனடா மனிதராக, கனடா தமிழனாக வாழப்போகின்றீர்கள், பிரான்ஸ் தமிழனாக வாழப்போகின்றீர்கள், சுவிஸ் தமிழனாக வாழப்போகின்றீர்கள், ஜெர்மன் தமிழனாக வாழப்போகின்றீர்கள். எனவே இந்த பாவங்கள் உங்களை விட்டு வைக்காது என்று இன்று நாங்கள் ஈழத்தமிழர் கருத்தரங்கம் சார்பாக உங்களோடு கொண்டு வருகின்றோம். என் கார்த்திகை தெய்வங்களே, மண் சந்தி காவலன் காத்தவர்களே, உடல்களில் உதிரமாக அடித்த செல் மலைகளை உடலங்களால் தாங்கிய என் மறவர்களே, இந்த இனம் உண்மையில் விழிக்கட்டும். ஏதேனும் ஒரு வித்தை செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா. இதில் வந்து இதை வந்து நீங்கள் காது கொடுத்து கேட்டீங்கன்னாலே உங்களுக்கான சுற்றி என்ன அரசு நடக்கிறன்ற விழிப்பு உங்களுக்கு வரும். வணக்கங்கள் அண்ணா.
வணக்கம் தருண், வணக்கம்.
கொஞ்சம் உருக்கமான உண்மையான பேச்சு. அது மக்களுக்கு எவ்வளவு தூரம் மக்கள் இதை உள்வாங்குறார்கள்ன்றதை பொறுத்து தான் எங்களோட இனம் விழிக்குதா, அல்லது தான் சாகிறத வந்து சிரிச்சு கொண்டு கடலுக்குள்ள போய் மூழ்கிறது, தான் கடலுக்குள்ள மூழ்கிறத வந்து சிரிச்சு கொண்டு மூழ்கிற ஒரு முட்டாள் இனமா இருக்க போதான்றது இந்த இனம்தான் முடிவு செய்ய வேண்டும். அது நாங்கள் வந்து அவர்களை காக்குறதுக்கான அந்த இதுகளை கடலுக்குள்ள விழுந்து அவர்களை வந்து காப்பாற்றுறதுக்கான இந்த இது டயர்களை வந்து நாங்கள் வீசுறோம். அது அவர்கள் பிடிச்சு கொண்டு மூழ்கிறார்களா அல்லது மூழ்கி போறார்களான்றது அவர்கள் அந்த மக்களாகி அவர்களால் முடிவெடுக்க வேண்டிய விடயம்.